அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிற ஏனைய பல்வேறு துறைகளை சார்ந்த துறை அலுவலர்களே, பல்வேறு ஊராட்சிகளிலிருந்து வருகை புரிந்திருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களே, பயன்களை பெறுவதற்காக வந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நண்பகலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார்கள். என் பேச்சை தூரமாக இருக்கிற எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் கூட நீங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வோம் என்றெல்லாம் சொன்னார். இந்த அரசை பொறுத்தளவிற்கு, திராவிட மாடல் அரசை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் யாரையும் பிரித்து பார்க்க தயாராக இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர்களெல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள் தான். அதோடு மட்டுமல்ல, என்னுடைய ஆட்சியில இவர்கள் அவர்கள் என்று பார்க்காமல் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் பறைசாற்றுகிறார். அது இந்த இயக்கமா அந்த இயக்கமா, அந்த கட்சியா இந்த கட்சியா, அது வெந்த கட்சியா வேவாத கட்சியா என்றெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் இருப்பவெல்லாம் நம்முடைய தமிழர்கள் தான், நம்முடைய உடன்பிறப்புகள் தான். இந்த ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு கிடையாது. மேட்டுக்குடியை சார்ந்தவன் அவன் கீழ் சார்ந்தவன் என்பதெல்லாம் இந்த இயக்கத்திற்கு கிடையாது, இந்த ஆட்சிக்கு கிடையாது. அப்படிப்பட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சியில்தான் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கிறது, ஒன்று ரெண்டுன்னு இல்லை. ஏன், நான் பிறந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட எட்டு தொகுதி இருக்கிறது. ஆனால் மக்களை தேடி மனு பெறுவது என்பது இது எல்லாருக்கும் தோணலை. இந்த மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், மணிக்கண்ணன் ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்களிடத்தில் நான் கலந்து பேசி மக்களை தேடி மனுக்களை பெறுங்கள், அதன் மூலமாக மக்களுக்கு திட்டங்கள் போய் சேரும் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்களே தொடக்கி வைக்க வாங்க. எனவே இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆணை ஏற்றுத்தான் நான் ஒரு ஒரு தொகுதிக்கு வந்து இங்கே தொடக்கி வைத்தேன். ரிஷிவந்தியம், அதை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி, அதை தொடர்ந்து சங்கராபுரம், அதை தொடர்ந்து உளுந்தூர்பேட்டையில் இந்த மனு வாங்குகிற அதை நான் தொடக்கி வைத்தேன்.
அந்த மனு வாங்கி தொடக்கி வைத்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அரசின் சார்பாக வரப்பெற்ற மனுக்களை இன்றைக்கு பகிர்ந்து பார்த்து பல பணிகள் செய்கிற ஆணையிடுகிற நிகழ்ச்சி தான் இங்கே நடைபெறுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வருவாய்த்துறை மூலமாக, மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையின் மூலமாக, மாவட்ட தொழில் மையம் மூலமாக, வேளாண்மைத்துறை மூலமாக, தாட்கோ மின் உற்பத்தி பகிர்மான கழகம், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை, ஊரக வாழ்வாதார இயக்கம், தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை என்று பன்னெண்டுக்கும் மேற்பட்டிருக்கிற துறையின் சார்பாக வரப்பெற்ற மனுக்களை எல்லாம் மாவட்ட நிர்வாகம் பிரித்து தந்து அவைகளெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு ஆணையாக வருகிறது. நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக பதினைந்து பயனாளிகளுக்கு ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரமும், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை மூலமாக அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு பத்து லட்சம் ரூபாயும், வேளாண் வணிகத்துறை மூலமாக ரெண்டு உழவர் உற்பத்தி நிறுவனத்திற்கு நாற்பது லட்சம் ரூபாயும், தோட்டக்கலைத்துறை மூலமாக எண்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ஓரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாயும், ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டத்தின் மூலமாக அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு எட்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும், வருவாய்த்துறையின் மூலமாக ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவது. இது மதிப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சம். ஒரு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சம்ன்றது முக்கியம் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலமாக பட்டா வழங்குகிறது. நீங்க எல்லாம் மனு கொடுத்தீங்க. அந்த மனுவை நாங்கள் வந்து படிக்கிற பொழுது, நானும் மாவட்ட ஆட்சியர் மனுவை படிக்கிற பொழுது அதில் பல மனுக்கள் என்ன இருந்தது தெரியுமா? முப்பது வருஷமா நான் வீடு கட்டி இருக்கிறேன், எனக்கு பட்டா கிடைக்கல. பத்து வருஷமா இருக்கிறேன், எனக்கு பட்டா கிடைக்கல. எனக்கு ஏற்கனவே சென்ற அரசாங்கம் பட்டா கொடுத்தார்கள், நான் அரசாங்க கணக்கிலே வரல, கம்ப்யூட்டரை ஓபன் பண்ணா என் பேரே இல்லை. நான் ஏற்கனவே பணம் கொடுத்து வாங்கினேன், ஆனால் மாற்றம் செய்யவில்லை. அரசாங்கத்துடைய கணக்கில் என் பேரே இல்லை, ஆனால் எனக்கு பட்டா கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட மனுக்கள் தான் எங்களிடத்திலே வந்தது. அதை நான் மாவட்ட ஆட்சியரிடத்திலே சொல்லி வருவாய்த்துறையின் மூலமாக மாவட்ட வருவாய்த்துறையுடைய தலைமையில் பல்வேறு இந்த துறையிலே இருக்கிற ஆர்டிஓக்கள், கோட்டாட்சியர்கள், டிஆர்ஓக்கள், அதை ஒட்டியிருக்கிற தாசில்தார்கள், அவர் ஒட்டியிருக்கிற வருவாய் ஆய்வாளர்கள், ஏன் கடனில் இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர்கள் முதல் கொண்டு அத்தனை பேரும் முழுமையாக ஒத்துழைத்தன் காரணமாகத்தான் முப்பது ஆண்டு கால பிரச்சனை இன்றைக்கு இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு பட்டா வழங்குகிற நிகழ்ச்சியும் இந்த மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதை விட்டு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை மூலமாக நூறு பயனாளிகளுக்கு எண்பது லட்சம் ரூபாயும், கூட்டுறவுத்துறையின் மூலமாக இருநூத்தி இருபத்தி மூணு விவசாயிகளுக்கு ஆறு கோடியே பதினஞ்சு லட்சம் கடன் தொகையையும் இந்த மேடையில் வழங்கியிருக்கிறோம். ஆக இதெல்லாம் கூட்டி பார்த்தால் இன்றைய தினம் மட்டில் நாலாயிரத்தி அறுபது பயனாளிகளுக்கு இருபத்தி மூணு கோடியே ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பொறுமான திட்டங்கள் இந்த மேடையிலே வழங்கியிருக்கிறோம். நாங்கள் இருக்கிற அத்தனை பேரை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்னும் நான்கு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிற காரணத்தினால் அடையாளத்திற்காக ஒரு சிலருக்கு நான் மேடையில் கொடுத்தாலும் நீங்கள் யாரும் எழுந்து போகக்கூடாது, இங்கேயே இருக்கணும். அதிகாரிகளுக்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன், உங்களுக்கு இடம் தேதி உங்கள் சேருக்கு வந்து உங்களோட ஆணையெல்லாம் கொடுத்து விட்டுத்தான் போவார்கள். அதனால் எழுந்து அமைச்சர் போய்விட்டார் என்று நீங்கள்லாம் யாரும் எழுந்து போகக்கூடாது, இங்கேயே உட்காருங்க. அதுக்கெல்லாம் அதிகாரிலாம் டீம் போட்டிருக்கிறோம். அவர்கள் வந்து உங்கள் இடத்துலயே வந்து எல்லா ஆணையும் கொடுப்பார்கள். ஆணையை பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல அதோடு மட்டுமல்ல இந்த பெண்கள்லாம் இருக்கிறீங்க, இந்த பெண்களை அங்கீகரிக்க வேண்டும், உங்களுடைய உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற பேரில் இன்றைக்கு ஒரு ஒருவருக்கும் அக்கௌண்ட்டுக்கு நேராக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் வந்திருக்கிறது. இதில் என்ன பெருந்தன்மையா இன்றைக்கு வசந்தம் கார்த்திக் நடந்து கொண்டார், அதிகாரி நடந்து கொண்டார் என்பதற்கு சின்ன உதாரணம் என்னன்னு சொல்லணும்னா, நான் ரிஷிவந்தியம் தொகுதியில் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வந்தேன். ரிஷிவந்தியம் தொகுதியை விட யாரா அதிகமாக இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார் என்று சொன்னால் இந்த கள்ளக்குறிச்சியில் தான் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு ரிஷிவந்தியம் தொகுதியை விட இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. நானும் உதவி ரெண்டு பேரும் பேசினே வந்தோம் காரில். எப்படிப்பா என்ன பெரிய கிண்டனாச்சு இருந்தாலும் ரிஷிவந்தியம் தொகுதியை விட கள்ளக்குறிச்சிக்கு அதிகமாக வாங்குற நிலைமை வந்திருக்கிறது, இது எப்படின்னு கேட்டேன். ஏன்னா ரிஷிவந்தியம் தொகுதி அதிகமாக கிராமங்கள் உள்ள தொகுதி. ஏன்னா கள்ளக்குறிச்சி என்று சொன்னால் இந்த தொகுதியில் ஒரு பேரூராட்சி இருக்கிறது, ஒரு நகராட்சி இருக்கிறது. ஆனால் ரெண்டும் இருக்கிற காரணத்தினால் கிராம பகுதி கம்மியாக தானே இருக்கும். கிராமங்கள் எங்கெல்லாம் எங்கெல்லாம் தொகுதி அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த உரிமை தொகை கூடுதலாக இருக்கும், பர்சன்டேஜ் அதிக பர்சன்டேஜ் இருக்கும். நகரப்பகுதியில் பர்சன்டேஜ் குறையும். ஏன்னா நகரப்பகுதியில் வியாபாரங்கள் நடத்துபவர்கள் கோடிக்கணக்கான கோட்டீஸ்வரர்கள்லாம் இருக்கிற இடம். நகரமன்ற தலைவர் சுப்பராயலன்னு சொன்னால் அவரே பெரிய பல கோடிக்கு அதிபதி. அப்படிதான் அவங்க மெம்பர்லாம் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. இப்போ கள்ளக்குறிச்சியில் வெங்கடாச்சலம் ஒரு சிறந்த வழக்கறிஞர், அவர் வீட்டுக்கு கிடைக்குமா?
கிடைக்காது. நான் அப்படிதான் நினைச்சேன். கள்ளக்குறிச்சி வசதியான இடம், தியாகதுருகம் வசதியான இடம், அங்கெல்லாம். ஆக இங்கே தான் அந்த தொகுதியிலேயே குறைந்து வரும்னு பார்த்தாக்கா ரிஷிவந்தியத்தை விட அதிகமாக இருக்கிறது. இது எப்படி கணக்குன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், நீங்கள் அப்படிலாம் சாதாரண நினச்சிடாதீங்க வசந்தம் கார்த்திங்க, தான் தொகுதி என்று சொன்னால் கொஞ்சம் அதிகமாக தான் செய்யணும்னு நினைப்பார். ஏன்னா கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, இடுபவன் தன்னவனாக இருந்தால் கடப்பந்தியில் உட்கார்ந்தா என்ன, மொதப்பந்தியில் உட்கார்ந்தா என்ன. ஆக வசந்தம் கார்த்தி எங்கே தான் சுற்றி இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் தன்னுடைய தொகுதி ரிஷிவந்தியத்துக்கு செய்தியிலே முன்னணியாளர் இருப்பார்னு உதயசூரியன் சொன்னார். அப்போ ஏன் அதுதான் பெரிய கிராமமாச்சே. அது என்னன்னு சொல்ல போனால் எனக்கு கொஞ்சம் ஒட்டுறவு இருக்குதே வேறு இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில். நான் சொன்ன உடனே மூஞ்சி மூணு வச்சுக்கிறேன், நான் அதெல்லாம் நிற்க மாட்டேன் ரிஷிவந்தியம் தொகுதியில் வந்து தைரியமாக இருக்குது. நமக்கு ஒட்டுறவு இருக்குது ரிஷிவந்தியம் தொகுதியில், அங்கே கூடுதலாக இல்லையான்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், வேற ஒன்றும் இல்லைங்க, ரிஷிவந்தியம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி என்று எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் அங்கே டிராக்டரு, பத்து ஏக்கரா நிலம், இப்படி வசதியானவர்களெல்லாம் அதிகமாக விவசாயிகள் இருக்கிற தொகுதி எதுன்னு சொன்னால் சுருக்கமாக சொன்னார், பணக்காரர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதி ரிஷிவந்தியம் தொகுதி. அதனால் பணக்கார வீட்டுக்கு இந்த பணம் தேவையில்லைன்னு விட்டுட்டு இருப்பாங்க. உதயசூரியன் நான் சொன்னது நீ சொன்னதான் நான் சொல்கிறேன், நான் சொல்றது சொல்ல நீ சொன்ன. ஆக இந்த தொகுதிக்கு கலைஞருடைய பெயரிலே வந்திருக்கிற ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி ஐநூத்தி நானூற்றி ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு இவைகளெல்லாம் போகிறது. நான் இங்கே இருக்கிற பத்திரிகை நண்பர்கள் சொன்னார், எல்லா பத்திரிக்கையும் வராங்க, இந்த ஆட்சியை பாராட்டி எழுதி கொடுக்கிற பத்திரிக்கையும் இருக்கிறது, ஏதாவது பாக்ஸ் போடலாமா அப்படின்னு நினைக்கிற பத்திரிக்கை வந்திருக்கிறது, இந்த ஆட்சிக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும் நினைக்கிற பத்திரிக்கை வந்திருக்கிறது என்று சொன்னார். ஆனால் நான் அப்படி பார்க்கல, பத்திரிகையாளர் ஜனநாயகத்திலே அவர்கள் அந்த கடமை செய்கிறார்கள். ஆனால் அந்த நடுநிலையாக இருக்கிற பத்திரிகையாளருக்கு நான் சொல்ல விரும்புவது, ஏன்னா மேடையில் இருக்கிறவங்களுக்கோ முன்னால் பயனாளிக்கு சொல்லி போகிறாங்க, நான் பத்திரிகையாளருக்கு சொல்கிறேன், இவ்வளோ திட்டத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோமே, என்ன கள்ளக்குறிச்சி என்ன ஆளுகிற கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி அந்த தொகுதி இல்லை. பகைவருக்கும் அருளாய் நெஞ்சே என்று வடலூர் ராமலிங்கடிகள் தான் சொன்னார். யாரையும் பகையன் பார்க்காத, அவனுக்கு எழுறான்னார். அப்படிப்பட்ட மனம் நிறைந்தவராக, பகைவருக்கும் அருகிற பண்பாளராக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் இருக்கிற காரணத்தினால்தான் இது எங்களை சார்ந்த சட்டமன்ற உறுப்பில்லாத தொகுதி என்று நாங்கள் பார்ப்பதில்லை. அதனால் தான் சொன்ன, அவருடைய திராவிட மாடல் ஆட்சியில் அவர்கள் யார் இவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்கறதில்லை. எல்லாரும் தமிழர்களே, நம் எல்லாரும் நம்முடைய உடன்பிறப்புகளே என்ற உணர்வோடு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு ஆளுகிற சர்க்காரை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விட கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் வருகிறது என்று சொன்னால், ஒரு நடுநிலையாளரை, ஒரு நேர்மையானவரை, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் மாற்றுக் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிகளுக்கும் இப்படி திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த திட்டங்களை பெற இருக்கிற பயனாளிகளே, இனிமேலாவது இந்த ஆட்சிக்கு நீங்கள் உற்ற துணையாக இருந்து முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.